பிள்ளையே, உன் மனம் தவிக்கும் தவிப்பு எனக்கு புரியாமல் இல்லை. நீ இன்னும் கொஞ்சம் நாள் பொறுத்துக்கொள். உன் கர்மாவிலிருந்து விடுபட போகிறாய். அது முடிந்தவுடன் உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. எதையும் மாற்று சக்தி உடையவன் நான். உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றி எழுதிவிட்டேன். இனி 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாய். என் வார்த்தையில் நம்பிக்கை வை. என் வாக்கு சத்திய வாக்கு. சில காலமாக நீ நீயாக இல்லை. மனதில் கவலைகள் உன்னை காயப்படுத்துகிறது. நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனம் அறிந்து செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நீ நினைத்தாலும் அதை நடத்தி கொடுப்பேன். உன் அப்பன் முருகன் இருக்கிறேன், கலங்காதே. ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். அது நடக்குமா அல்லது நடக்காதா என்ற குழப்பத்தில் இருக்காதே. அது கண்டிப்பாக நடக்கும். நான்